கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை யாவரையும் சந்திப்பதில் குடும்பமாக மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷப்படுகிறோம். ஒரு விசை இயேசுவின் அன்பு முகத்தை நோக்கி நாம் பார்க்கலாம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வலோகத்திற்கும் ஆண்டவராகிய தேவா தேவனை குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவரை இந்த இடத்தில் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். வார்த்தையான முன்னாவினால் எங்களோடு பேசி நடைபெறுங்க. இயேசுவின் நாமத்தினால் சுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். முந்தின ஆலயத்தை பார்க்கிலும் பிந்தின ஆலயம் மகிமை பொருந்ததாக இருக்கும். ஆமென். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆலயம் என்பது எதை குறிக்கிறது என்று சொல்லி நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் ஆலயத்திற்கு போகிறோம், ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு போகிறோம். ஆனால் இந்த சரீரம் என்ன ஆலயத்தில் ஆண்டவர் குடியிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் சில நேரத்தில் செய்யாத தவறுகள், ஆமென், எது எப்படி நல்லது கெட்டது என்று சொல்லி தெரியாத அளவுக்கு இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய முந்தின ஆலயத்தை பார்க்கிலும் பிந்தின ஆலயம் மகிமை பொருந்ததாக இருக்கும். ஆமென். ஆனால் முந்தின ஆலயம் வந்து சீர்கெட்டதாக இருந்திருக்கலாம், ஆனால் பிந்தின ஆலயம் மகிமை பொருந்தது. ஏன் தெரியுமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் குடியிருக்கின்ற போது அவர் நம்மிடத்தில் செயல்படுகின்ற காரியங்கள் அற்புதமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். நம்மளை பார்த்து எல்லாரும் வியக்கப்படத்தக்கதாக நம்ம இடத்துல மாற்றங்களை கொண்டு வருகிறவர் அவர்தான். இந்த நாளிலே அப்படிப்பட்ட மாற்றத்தை அவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆமென். அவர் சொல்றார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகளும் உங்களில் நிலைத்திருக்கும் போது என்று சொல்லி யோவான் பதினைஞ்சு ஏழு இப்படியாக சொல்றார். அப்போ அந்த தேவன் நமக்குள்ளாக இருக்கும்போது அது மகிமை பொருந்தின ஆலயமாக இருக்கும் என்று சொல்லி நாம் நம்புவோம், விசுவசிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? நேசிக்கிறவங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக சோத்திரம். வார்த்தை நம்ம நாவினால் எங்களோடு பேசுவதற்காக சோத்திரம், இடைப்பட்டதற்காக சோத்திரம். துதி கனம் மகிமை எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.